السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இறை இல்லத்தினுடைய மாண்பையும் மகத்துவத்தையும் அல்லாஹு தாலா ரத்தின சுருக்கமாக அழகான முறையில் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றான். அந்த வகையில் நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் ஒரு ஊருக்கு ஒரு பள்ளிவாசல் அமைக்க பெருமையானால் அந்த பள்ளியின் மூலமாக, மஸ்ஜிதின் மூலமாக எவ்வளவு பெரிய ஒரு மாண்புகள், மகத்துவம் அந்த ஊருக்கு கிடைக்கின்றது. அதே போன்று அந்த ஊரில் வாழக்கூடிய மக்களுக்கு என்னென்ன வகையில் அல்லாஹு தாலா பாக்கியத்தை வழங்குகின்றான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இறைமறை வசனத்தின் மூலமாகவும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாகவும் நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட பள்ளியினுடைய மகத்துவம் எப்படி வாய்ந்தது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இவ்வாறு சிலாகித்து கூறுவான். வன்னல் மசாஜித லில்லாஹி, நிச்சயமாக மஸ்ஜிதுகள் பள்ளிவாசல்கள் அல்லாஹ்விற்காகவே உரியது. ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, எனவே அவற்றில் அல்லாஹுடன் சேர்த்து வேறு எவரையும் நீங்கள் பிரார்த்திக்காதீர்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு நமக்கு சொல்லுவான். உலகில் வாழ்கிற போது இறை இல்லத்துடன் ஒரு இறை நம்பிக்கையாளன் கொண்டிருக்கிற தொடர்பு என்பது உளப்பூர்வமானதாகவும் உயிரோட்டமானதாகவும் அமைந்துவிடும் பட்சத்தில் அல்லாஹுவின் அரிசின் கீழ் நிழல் பெறுகிற பெரும் பேற்றை வழங்கி கௌரவிப்பதாக இஸ்லாம் உயர்த்தி கூறுகின்றது. அன்பானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பள்ளியில் நம்முடைய தொடர்புகள் இருக்கக்கூடிய தருணத்தில் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா வழங்குகின்றான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாகவும் வரலாற்று குறிப்பின் மூலமாகவும் நாம் பார்க்கிறோம். அதைத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிம் ஷெரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அஹப்புல் பிலாதி இலல்லாஹி, அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமான ஒரு ஊர் எதென்றால், ஊரில் அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமான ஒரு இடம் எதுவென்றால் மசாஜிதுஹா, அது மஸ்ஜிதுகளாகும் அப்படிங்கிறத, இறை இல்லங்களாகும் அப்படிங்கிறத நம்ம ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். வஅப்கலுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா, அல்லாஹ்விற்கு ஊரிலேயே மிகவும் வெறுப்பான ஒரு இடம் எதுவென்றால் அஸ்வாகுஹா, கடை வீதிகளாகும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய பொன்மொழியின் மூலமாக நம்ம அறிய முடிகின்றது. ஆக ஒரு ஊர் அல்லாஹ்வுடைய விருப்பத்தை பெறுகின்றது என்றால், அல்லாஹ்வுடைய பிரியம் ஒரு மனிதருக்கு கிடைக்க பெருமையானால் அதற்கு மிக மிக முக்கிய காரணம் அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த பள்ளியின் மூலமாக, மஸ்ஜிதுகளின் மூலமாகத்தான் என்ன செய்யப்படுகின்றது, மகத்தான பாக்கியங்கள், அல்லாஹ்வுடைய விருப்பம், அல்லாஹ்வுடைய பொருத்தம் அந்த ஊருக்கு கிடைக்க பெறுகின்றது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, மற்றொரு ஹதீஸ்ல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்லுவாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. எவர் காலை மாலை இறை இல்லத்திற்கு செல்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தில் விருந்து உபசரிப்பு செய்ய அல்லாஹ் ஏற்பாடு செய்கின்றான் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய பொன்மொழியின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். காலையோ மாலையோ அவர் எத்தனை தடவை இறை இல்லத்திற்கு சென்றாலும் அத்தனை முறையும் அவருக்கு என்ன செய்யப்படுகின்றது, அந்த ஏற்பாடுகள், விருந்து உபசரிப்பு ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றது என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆக ஒரு பள்ளியினுடைய மகத்துவம், மாண்பு எந்த அளவிற்கு உயர்ந்ததாக இருக்கின்றது, அந்த பள்ளியினுடைய தொடர்பை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு எவ்வாறெல்லாம் பாக்கியத்தை வழங்குகின்றான் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய மற்றொரு பொன்மொழியின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் தப்ரானி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இறை இல்லம் என்பது இறையச்சம் உள்ள ஒவ்வொருவரின் இனிய இல்லமாகும் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுறாங்க.
எவருடைய இல்லம், எவருடைய வீடு இறை இல்லமாக ஆகிவிடுமோ அவருக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கவும் தன் அருளை பொழியவும் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை எளிதில் கடக்கவும் தன் திருப்பொருத்தத்தை அளிக்கவும் மேலான சுவனத்தை தரவும் அல்லாஹ் பொறுப்பேற்றுள்ளான் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்களே. ஆனால் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் அன்பானவர்களை, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்ம வீடுகளை இறை இல்லமாக, தொழும் இடமாக நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடிய வேளையில் அல்லாஹு தாலா ஆரோக்கியத்தை வழங்குகின்றான், தன்னுடைய அருளை பொழிகின்றான், சிராத்து முஸ்தகிம் பாலத்தில் எளிதில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கின்றான், சுவனத்தை தரவும் அல்லாஹு தாலா பொறுப்பேற்கின்றானே. ஆனால் எந்த அளவிற்கு ஒரு மஸ்ஜிதின் மூலமாக, ஒரு பள்ளியின் மூலமாக எவ்வளவு மாண்பை அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்குகின்றான். அதே போன்று அந்த வீட்டில் அவர்கள் இறை இல்லமாக வணங்கக்கூடிய ஒரு இடமாக அவர்கள் ஆக்கிக் கொள்ளக்கூடிய தருணத்தில் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குகின்றான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. அப்படிப்பட்ட இந்த மஸ்ஜிதுகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய மனிதர்களுக்கும் அல்லாஹு தாலா எவ்வாறு பாக்கியத்தை கொடுக்கின்றான் அப்படிங்கிறத கீழ்வரும் ஹதீஸின் மூலமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய சில விஷயங்களை நாம் பார்க்கின்ற அன்பானவர்களை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் தப்ரானி என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பள்ளிவாசலில் குப்பை கூளங்களை அகற்றி வரக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தாங்க. ஒரு பெண்மணி என்ன செஞ்சாங்க, அந்த பள்ளிவாசலை சுத்தமாக வைக்கக்கூடிய ஒரு நிலை அந்த பெண்மணிக்கு இருந்தது. ஒவ்வொரு நாளும் என்ன செய்வாங்க, அந்த பள்ளிவாசலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலை என்ன செய்வாங்க, சுத்தபத்தமாக வைத்துக்கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் அந்த பெண்மணி மரணித்து விட்டார்கள். அவரை அடக்கம் செய்த விபரத்தை தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிவிக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த செய்தி தெரிய வந்த பொழுது, உங்களில் ஒருவர் மரணித்து விட்டால், இறந்து விட்டால் எனக்கு தெரியப்படுத்துங்க என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி அந்த பெண்மணிக்காக ஜனாசா தொழுகை தொழுதார்கள் அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே. பின்பு தோழர்களை நோக்கி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, இந்த பெண்மணி பள்ளிவாசலில் குப்பை கூளங்களை சுத்தம் செய்து வந்த காரணத்திற்காக சுவனத்தில் இருந்ததை நான் பார்த்தேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன, என்ன படிப்பினை அப்படிங்கிறத நாம் அறிந்து பார்க்கும் பொழுது, பள்ளிவாசல்ல நாம தொழுக வர்றோம். தொழ வரக்கூடிய நேரத்துல அந்த பள்ளிவாசல்ல ஏதாவது குப்பை கூளங்கள் இருந்தால், ஏதாவது காற்றில் அடிக்கப்பட்டு ஏதாவது குப்பைகள் வந்து விழுந்தாலோ இலைகள் வந்து விழுந்தாலோ அதை நாம் சுத்தம் செய்கின்ற பொழுது வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அதற்கு மிக பெரும் பாக்கியமாக சுவனத்தை தருகின்றான், சுவனத்தில் பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தருகின்றான் என்பதைத்தான் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அந்த குப்பைகளை அதற்குரியவர்கள் தான், பணியாளர்கள் தான் அகற்ற வேண்டும் என்பதாக கிடையாது. மாறாக யார் ஒரு குப்பை கூளங்களை அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தில் பார்க்கின்றார்களோ அதை சுத்தம் செய்கின்ற வேளையில் அவர்களுக்கு கிடைக்கின்ற பாக்கியத்தை தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக உயர்ந்த அந்தஸ்து பெறக்கூடிய ஒரு நிலைமையை நமக்கு சுட்டி காண்பித்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பாக்கியம் மிக்கவர்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி எல்லா நிலையிலும் அந்த இறை இல்லத்துடன் தொடர்பு கொள்ளக்கூடிய மனிதர்களாக, அந்த இறை இல்லத்தை விரும்பி அதன் அதன் மீது நாம் வணக்க வழிபாடுகளை செய்து அல்லாஹ்வுடைய அன்பையும் விருப்பத்தையும் பெற்ற நன்மக்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஆக்கி அந்த பள்ளியில் என்னென்ன பாக்கியங்களை நமக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்களோ அதனுடைய வழிமுறைகளையும் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா வழங்கிடுவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.